பத்தாம் வகுப்பு பொதுத் தேர்வில் திருப்பத்தூர் கிறிஸ்துராஜா மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளி மாணவி அருள் இமாலிஷா நானூற்று தொன்னூற்றி இரண்டு மதிப்பெண்கள் பெற்று முதலிடம், புவனதர்ஷினி மற்றும் சாருகாஷினி நானூற்று எண்பத்து ஐந்து மதிப்பெண்கள் பெற்று இரண்டாம் இடம், தன்யஸ்ரீ மற்றும் முகமது இம்ரான் நானூற்று எண்பது மதிப்பெண்கள் பெற்று மூன்றாம் இடம் பெற்று சாதனை.
என் பேர் ஏ அருள் இமாலிஷா. Four ninety two out of five hundred எடுத்திருக்கேன். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் காடுக்கு வந்து நான் thank பண்ணுறேன். இது வரைக்கும் எனக்கு ஹெல்ப் பண்ண teachers, parents and my family எல்லாருக்கும் ரொம்ப thanks.
Hi, என்னோட பேர் பி புவனதர்ஷினி. நான் கிறிஸ்துராஜா மெட்ரிகுலேஷன் ஹையர் செகண்டரி ஸ்கூலில் டென்த்து ஸ்டேட் போர்டு எக்ஸாமில் five hundred out of four eighty five எடுத்து ஸ்கூல் செகண்டாக வந்திருக்கேன்.
என் பேர் வந்துட்டு எஸ் சாருஹாசினி. நான் வந்துட்டு கிறிஸ்துராஜா மெட்ரிக் ஹையர் செகண்டரி ஸ்கூலில் four eighty five out of five hundred எடுத்து செகண்ட் ரேங்க் வாங்கியிருக்கேன். இது வந்துட்டு எனக்கு ரொம்பவே ப்ளஷர் தான்.
தன்யஸ்ரீ. நான் வந்து கிறிஸ்துராஜா மெட்ரிக் ஹையர் செகண்டரி ஸ்கூலில் படிக்கிறேன். நான் ஃபைவ் ஹண்ட்ரட்க்கு ஃபோர் எயிட்டி ஸ்கோர் பண்ணியிருக்கேன். இந்த ஸ்கூலோட குரல் செல்விங்கிறதுல நான் ரொம்ப பெருமையாக ஃபீல் பண்ணுறேன்.
என் பேர் முகமது இம்ரான். நான் கிறிஸ்துராஜா ஸ்கூலில் படித்தேன். இப்போ டென்த்தில் வந்துட்டு டென்த் எக்ஸாம் போர்டில் வந்துட்டு ஃபைவ் ஹண்ட்ரட்க்கு ஃபோர் எயிட்டி எடுத்திருக்கேன்.
வந்து அப்சானா. நான் வந்துட்டு ஸ்கூல் ஃபோர்த் ரேங்க் எடுத்திருக்கேன், four seventy three out of five hundred. என்னை கைட் பண்ண டீச்சர்ஸ், பேரண்ட்ஸ் எல்லாருக்கும் ரொம்ப thanks.
நான் வந்துட்டு எஸ்எஸ்எல்சி எக்ஸாமில் ஃபைவ் ஹண்ட்ரடுக்கு ஃபோர் செவன்ட்டி டூ எடுத்திருக்கேன். இந்த இடத்துல நாங்கள் பண்ண ஸ்மார்ட் ஒர்க்குக்கு கிடைச்ச ப்ரைடுன்னு நினைக்கிறேன்.